நான் இந்த ஆயிலை பற்றி உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். இந்த ஆயில் வந்து நான் யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் கிடைச்சதுக்கு பிறகு என் ஃப்ரெண்ட்ஸ்மாருக்கு நான் இதை பற்றி சொல்லியிருந்தேன். அவங்களும் என்கிட்ட வாங்கி எடுத்து யூஸ் பண்ணி பார்த்தாங்க. யூஸ் பண்ணிவிட்டு பார்த்துட்டு எனக்கு கொடுத்த ஃபீட்பேக்குக்கு அப்புறம் தான் நான் இந்த ஆயிலையே சேல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு தோணுச்சு.
எடுப்பாங்களே. நானும் முடிஞ்ச உங்ககிட்ட எடுக்கத்தான் இருக்கிறேன்.
இருபத்தேழு இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி தான் இந்த ஆயிலை வந்து செஞ்சுருக்கோம். இந்த ஆயில் யூஸ் பண்ணுறதால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. பயப்படாமல் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை யூஸ் பண்ண இயலும். இயற்கையான பொருட்கள் மட்டும்தான் இதில் ஆட் பண்ணியிருக்கு. அதனால நீங்கள் பயப்படாமல் யூஸ் பண்ண இயலும். நீங்களும் இந்த ஆயிலை யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் என்கிட்ட கண்டெக்ட் நம்பர் தரேன், நீங்கள் அதில் கண்டெக்ட். அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானுமே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என் சேனலில் மேங்கோ லட்டு எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த லட்டு செய்கிறதுக்கு மூணே மூணு பொருள் இருந்தாலே போதும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சிடலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விருப்பக்கூடிய ஒரு லட்டு தான் இது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ரெண்டு நல்லா பழுத்த மாங்காய் எடுத்துக்கிறேன். கருத்த குளம் மாங்காய் எடுத்தோம்னு சொன்னால் டேஸ்ட்டு வந்து நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். டெசிகேட் பவுடர் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். நம்ம தேங்காய் பவுடர்னு சொல்லுவோம் இல்லவா, அதுதான். கண்டென்ஸ் மில்க் வந்து அரை கப் எடுத்துக்கிறேன். மில்க் மைட்டுன்னு சொல்லுவோம் இதை. இந்த டெசர்ட் வந்து நம்ம மாங்காய் வச்சு தான் செய்கிறனால இதில் உள்ள பல்ப் எல்லாத்தையும் எடுத்துக்குவோம். எடுத்து இதை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க பல்ப்பை வந்து பிளெண்டரில் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மாங்காய் வந்து நல்லா பழமாக இருந்துச்சின்னு சொன்னால் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நான் எடுத்திருக்க மாங்காயில் வந்து எண்பது சதவீதம் தான் பழுத்து இருந்துச்சு. அதனால மூணு ஸ்பூன் மாதிரி தண்ணி சேர்த்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். பிளெண்ட் பண்ணி எடுத்த மாங்காவை நம்ம இப்போ ஓரமாக வச்சிடலாம். ஒரு பேனில் நம்ம எடுத்து வச்சிருக்க டெசிகேட் பவுடரை வறுத்து எடுத்துப்போம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகி வரும் வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதிகமாக வறுத்து எடுத்துடாதீங்க, டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்காது. கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. வீடியோவில் பார்த்தாலே விளங்கும் எந்த அளவுக்கு நான் வறுத்து எடுத்துருக்கேன்னு சொல்லி. வறுத்தெடுத்த டெசிகேட் பவுடரில் வந்து நம்ம கண்டென்ஸ் மில்க் வந்து ஆட் பண்ணிக்குவோம்.
மில்க் மைட்டை டெசிகேட் பவுடரில் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததும் நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சிக்கிற மாங்காவை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கல்ல. உங்களோட சப்ஸ்கிரைபையும் சப்போர்ட்டையும் தருவீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப்லேயும் சப்போர்ட்லேயும் தான் எனக்கு இன்னும் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். கட்டாயம் உங்களோட சப்போர்ட்டையும் சப்ஸ்கிரைபையும் தருவீங்கன்னு நினைக்கிறேன். விடாமல் இதை கிளறிக்கிட்டே இருங்க. கிளறிக்கிட்டு வரும்போது இது கொஞ்சமாக கெட்டியாகும். அது வரைக்கும் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இந்த லட்டு ரெசிப்பியை ஒரு வாட்டியாவது உங்களோட வீட்டில் இருக்கிற கிட்ஸுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட் ஆகிடும். அந்தளவுக்கு டேஸ்ட்டு அள்ளும். வாயில் வச்சோன்னே கரையக்கூடிய ரெசிபி தான் இது. கட்டாயம் ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கைவிடாமல் கிளறிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் நட்ஸ் ஏதாச்சும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பாதம் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். நட்ஸ் சேர்த்திங்கன்னு சொன்னால் டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். அதுக்காக தான் நான் நட்ஸ் சேர்த்துக்கிறேன். நட்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இது வந்து இன்னும் கெட்டியாகணும். அது வரைக்கும் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. வீடியோவில் பார்த்தாலே விளங்கும் எந்த அளவுக்கு இது கெட்டியாக இருக்குன்னு சொல்லி. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்குவோம். கொஞ்சம் கூல் டவுன் ஆகும் வரைக்கும் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிக்கலாம்.
இப்போ கையில் வச்சு பார்த்தா ஒட்டுற தன்மைக்கு தான் இருக்கும். இதில் நம்ம கொஞ்சமாக பட்டர் இல்லாட்டி நீங்கள் ஆயில் கூட சேர்த்து போல் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் வச்சு தான் இதை எடுத்துக்கிறேன். நம்ம ஸ்பூன் வச்சு எடுக்கும்போது எல்லா அளவுகளுமே ஒரே அளவுகளில் இருக்கும். அதுக்காக தான் நான் ஸ்பூன் வச்சு எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு போல் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம குலாப் ஜாமுன்லாம் எப்படி நம்ம போல் பண்ணி எடுப்போமோ அதே மாதிரி தான் இதை போல் பண்ணி எடுத்துக்கோங்க. மிச்சமாக இருக்கிற எல்லாத்தையுமே போல் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் மாதிரி டெசிகேட் பவுட்ரு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம போல் பண்ணி வச்சிக்கிற எல்லா லட்டையுமே வந்து டிப் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோவில் காட்டுற மாதிரி இதே மாதிரி நீங்கள் போல் பண்ணி எடுத்துக்கோங்க. போல் பண்ணி எடுத்த எல்லா லட்டையுமே நான் கப் கேக் கவரில் தான் எடுத்து வச்சிக்கிறேன். இது பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே இருக்கும். அதுக்காகத்தான் நான் கப் கேக் கவரில் வச்சுருக்கேன். மிச்சமாகிக்கிற எல்லா லட்டையுமே இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. உண்மையிலேயே இந்த ஸ்வீட் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சோன்னா கரையக்கூடியதாகவும் இருக்கும். இதை ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏண்ட வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இன்னொரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.